நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்னைக்கு பதினேழாவது எபிசோடாக எங்கே நடந்த சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம virudhunagar மாவட்டத்தை சுற்றியுள்ள aruppukkottai எனும் பகுதி, அதை சுற்றியுள்ள ஒரு பகுதியில் சுரேஷ்குமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இளைஞருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை பற்றி தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. மேலும் தொடர்ச்சியாக நம்ம சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை வந்து அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்பதை வந்து நம்ம தெளிவுபடுத்திக்கிறோங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் வந்து இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனல் வந்து மேலும் மேலும் பல பேருக்கு வந்து சென்றடைந்து நம்ம சேனலும் வளர்ச்சி அடையும் என்பதை வந்து குறிப்பிட்டு சொல்லிக்கிறோங்க. வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இது virudhunagar மாவட்டத்தை சுற்றியுள்ள aruppukkottai அந்த பகுதியை சுற்றியுள்ள ஒரு நபர் சுரேஷ்குமார் அப்படிங்கிற நபருக்கு வந்து நடந்த சம்பவம் இது. சுரேஷ்குமார் அவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, அவர் வந்து வீட்டுக்கு வந்து ஒத்த புள்ள, கூலி வேலைகளுக்கு தான் போவார். அவர் வந்து படிப்பு கொஞ்சம் கம்மி தான். அந்த பகுதியில் வந்து கூலி வேலைக்கு தான் போகக்கூடிய நபர். மேலும் வந்து கொஞ்சம் சரக்குக்கு வந்து நல்லா கொஞ்சம் அடிக்ட் ஆகி இருக்கக்கூடிய காரணத்தினால கொஞ்சம் தண்ணி அடிப்பார். தண்ணி அடிப்பார்னா கொஞ்சம் மூக்கு முட்டை குடிப்பார். மேலும் வந்து யார்கிட்டையும் ரப்சரோ வேற எதுவும் பண்ண மாட்டார். கொஞ்சம் கிளம்பிட்டு அப்படி அவர் வாட்டுக்கு வருவார், அவர் வேலையை பார்ப்பார். இந்த மாதிரி தான் வீட்டுக்கு வந்து அவரை வச்சு எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. ஏன்னா வீட்டில் வந்து துட்டு செலவுக்கெல்லாம் கேட்க மாட்டார். இவரே வேலை பார்ப்பார். வீட்டுக்கு வந்து என்னத்தையோ கொஞ்சம் கண்டும் காணாமல் கொஞ்சம் கொடுத்து இவர் மிச்சத்தை வந்து செலவுக்கு பண்ணிக்கிடுவார். இப்படி தான் அவருடைய வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பக்கத்து ஊர் ஒரு நாலு ஐந்து கிலோமீட்டர் ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ஒரு பக்கத்து கிராமத்தில் வந்து ஒரு நண்பரின் வீட்டு விசேஷம். சுரேஷ்குமாருக்கு வந்து அவர் வந்து ஒரு நண்பர். அவரது வீட்டு விசேஷத்திற்கு வந்து இந்த சுரேஷ்குமாரை வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. சுரேஷ்குமார்கிட்ட வந்து வாகன வசதி எதுவும் கிடையாது, வண்டி கிண்டி எதுவும் கிடையாது. அந்த நாலு ஐந்து கிலோமீட்டர் பக்கத்தில் உள்ள கிராமத்துக்கு வந்து பெரும்பாலும் வந்து டூ வீலரில் தான் போகலாம். பஸ்ஸு போக்குவரத்தும் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இரவு பொழுதுல வந்து அங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கக்கூடிய காரணத்தினால நண்பரும் வந்து கூப்பிட்டுருக்காரு. சரி, தவிர்க்க முடியாத நண்பன் நம்ம கூட நல்லா பழகிட்டான், அதனால நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பரும் வந்து நண்பரும் கூப்பிட்ட ஒரு காரணத்தினால இவர் வந்து போயிட்டார். எப்படி போயிருக்காருன்னா, ஒரு மாலை பொழுதுல வந்து போயிட்டார். ஒரு வழியாக போயிருக்காரு. ஃபங்க்ஷனில் அப்படியே கலந்துருக்காரு. கலந்து கலந்துக்கிட்ட போது அவர் நண்பரும் வந்து இரவு ஃபங்க்ஷன் இல்லையா, அப்போ கொஞ்சம் மப்பும் பந்தாரமாக கொஞ்சம் சரக்கெல்லாம் வாங்கி வச்சிருக்காரு. தனக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்கள் எல்லாருக்கும் கொடுக்கும்போது வந்து நம்ம சுரேஷ்குமாருக்கும் வந்து கொடுத்துருக்காரு. சுரேஷ்குமாரும் வந்து தண்ணி அடிக்கிறதெல்லாம் அவருக்கு தெரியும். அந்த ஒரு காரணத்தினால வந்து சரி சுரேஷ்குமார்லாம் தண்ணி சாப்பிடக்கூடிய பையன் அப்படின்ட்டு அவருக்கும் கொடுத்துருக்காரு. கூட மழை ஃபங்க்ஷனில் எல்லாமே நின்றுட்டு நல்லா தண்ணி அடிச்சிருக்காரு, நல்லா அடிச்சிருக்காரு. மேலும் வந்து சுரேஷ்குமாருக்கு இன்னும் காங்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டிருக்காரு. அவர் மறுபடி பார்த்துருக்காரு. சரி ஒரு பாட்டில் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி ஒரு பாட்டில், இந்த நெதமாக நம்ம சுரேஷ்குமாருக்கு வாங்கி கொடுத்துட போகிறோம், ஏதோ ஃபங்க்ஷன் வந்துட்டான் சரி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நண்பரும் கொடுத்துருக்காரு. அப்போ சுரேஷ்குமார் வந்து வாங்கி நல்ல முறையில் சரக்கு நல்லா அடிச்சாச்சு. போதை கொஞ்சம் ஏறிடுச்சு.
மணி அந்த அந்தான்னு சொல்லி ஒரு ஒம்பது ஒம்போதரை வரைக்கும் ஆகிப்போச்சு. அப்போ நேரத்துக்கு வந்து சுரேஷ்குமாருக்கு வந்து அந்த ஃபங்க்ஷனில் மேற்கொண்டு வந்து நிற்க முடியலை. ஏன்னா இவர் நண்பருக்கும் தெரிஞ்சுக்கிடுச்சு, இவன் ரொம்ப கொஞ்சம் ஓவர் ஆகிட்டான், இவனை என்ன பண்ணுறது, இங்கேயே தங்க வைக்கவும் முடியாது, சரி வீட்டுக்கு போயிடுவானா இல்லை நம்ம கொண்டு போய் விட்டுருமான்னு கேட்போம்ட்டு சுரேஷ்குமார்கிட்ட வந்து அவரது நண்பர் கேட்காரு. மாப்பிள்ள கொஞ்சம் போத ஓவராக தெரியுது, நீ வீட்டுக்கு போயிடுவியா, நான் உன்னை கொண்டு வந்து விடட்டுமான்னு கேட்கல. இல்லை மாப்பிள்ள நான் வீட்டுக்கு போயிடுவேன், எனக்கு சாப்பாடு மட்டும் பார்சல் பண்ணி கொடுத்துரு, நான் வந்து வீட்டில் போய் சாப்பிட்டுக்கிறேன், சரக்கு என்கிட்ட கொஞ்சம் இருக்குது, அதே நான் என்ன பண்ணிக்கிறேன், போகிற வழியில் கொஞ்சம் லைட்டாக அடிச்சுட்டு போகிறேன், இதுக்கு மேலே நீ லைட்டாலாம் அடிக்க வேண்டாம், இதை நாளைக்கு நாள் அடி, இல்லை கொடுத்துட்டு போங்க, இல்லை வேண்டாம் எனக்கு வேணும்னு கொஞ்சம் போராட்டம் பண்ணி அந்த இருக்கிற சரக்கையும் வந்து கொண்டுட்டு போகிறாரு சுரேஷ்குமார். அந்த நேரத்துக்கு வந்து மணி ஒம்பது ஒம்போதரை ஆகி போச்சு. அந்த நேரத்துக்கு வந்து சாப்பாடையும் வாங்கிக்கிட்டு நண்பர்கிட்ட சாப்பாடு பார்சல் பண்ணி கேரி பாக்கில் போட்டு கொடுத்து விட்டார், ஒரு பையில போட்டு கொடுத்து விட்டாரு. அப்போ அந்த பையை வாங்கிக்கிட்டு இவர் வந்து சுரேஷ்குமார் வந்து நடந்து வராரு. ஏன்னா வாகன வசதி கிடையாது, இவர்கிட்ட வந்து எந்த டூ வீலரும் கிடையாது. அந்த நேரத்துக்கு வந்து அந்த கிராமத்துக்கு மொத்தத்திலே பேருந்து வசதியும் வந்து அந்த அளவுக்கு கிடையாது. அந்த ஒரு காரணத்தினால வந்து சரி நடந்தே வருவோம்னு சொல்லி அந்த இரவு பொழுதுல வந்து நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அப்படி நடந்து வந்துக்கிட்டு இருக்கும்போது இடுப்புல உள்ள சரக்கு வந்து இவருக்கு போட்டு இடைஞ்சலா இருக்கு. ஏற்கனவே போதை தான் தள்ளாடி வந்தாலுமே நல்லா குடிக்கக்கூடிய நபர்கள் வந்து கையில் வந்து சரக்கு இருந்தால் என்ன வேடிக்கையாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, மேற்கொண்டு அதை குடிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சுரேஷ்குமார் என்ன பண்ணுறாருன்னா, கொஞ்சம் ஒரு லைட்டாக வெளிச்சம் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, இந்த தெருவிளக்கெல்லாம் ஒன்று ரெண்டு இருக்கும், அங்கங்கே இருக்கும், கிராமம் ஃபுல்லாமே இருக்காதுக்கு இருக்காட்டியும் கூட கொஞ்சம் வழிப்பாதைக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் வெளிச்சங்களும் இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால கொஞ்சம் வெளிச்சம் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் போய் உட்காந்து தண்ணி அடிக்கிறாருங்க. தான் கொண்டு வந்த அந்த சரக்கில் எடுத்து கொஞ்சம் அடிச்சுட்டு சாப்பாடை பிரித்து பார்க்காரு. அந்த சாப்பாடு வந்து சிக்கன் சாப்பாடு. இரவு வேலையாக இருந்தாலும் சரி நண்பர் வந்து சிக்கன் சாப்பாடு பார்சல் பண்ணி கொடுத்துருக்காரு. முழு சாப்பாடு அங்கே வச்சு திங்க முடியாட்டியும் கூட சைடிஸ் மாதிரி இதை வச்சு கடிச்சு கொடுவோம், நம்ம வீட்டுக்கு போய் இந்த சாப்பாடை சாப்பிட்டு கொடுவோம்னு சொல்லிட்டு அந்த இருக்கிற அந்த சரக்கையும் ஒரு வழியாக அடித்து முடிச்சுட்டு அதற்கு சைடிஷாக அவர் கொண்டு வந்த அந்த சிக்கி சிக்கன் சாப்பாடை எடுத்து சாப்பிட்ருக்காரு. கொஞ்சம் போல் சாப்பிட்டுட்டு மிச்சத்தை வந்து அப்படியே என்ன பண்ணிட்டாரு, பார்சல் கெட்டிட்டாரு. வீட்டுக்கு போய் சாப்பிட்ருவோம், இங்கேயே உட்காந்து சாப்பிடுவோம், மணி நே வேற நேரம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு பத்து மணியை கொஞ்சம் தாண்டுது. தாண்டும் போது வந்து சுரேஷ்குமார் என்ன பண்ணுறாருன்னா மறுபடியும் நடந்தே போகிறார். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நடந்துட்டார். இன்னும் ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டர் வரைக்கும் போகணும், நடந்து போகணும் அந்த காட்டு வழி பாதையில். காட்டு வழி பாதைன்னா கிராமத்து பாதைன்னா தெரியும் இல்லையா நமக்கு. இருபுறமும் வந்து வேலி செடிகள் மரங்கள் அடர்ந்து கொஞ்சம் காணப்படும், கொஞ்சம் நடுவில் கூடி கொஞ்சம் ரோடு இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து அவர் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கார். அப்படி போய்கிட்டே இருக்கும்போது வந்து சுரேஷ்குமாருக்கு வந்து என்னதான் ஒரு போதையில் இருந்தாலும் ஒரு பயம் ஒன்று இருக்குது. என்ன பயம்னா பின்னாடி யாரோ வர்ற மாதிரியும் ஏதோ கூப்பிட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரியும் அவருக்கு வந்து தோணியிருக்கு. என்னடா இப்படி அமானுஷ்யமாக தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு சுரேஷ்குமார் வந்து அந்த போதையிலையும் கூட திரும்பி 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 பார்த்துக்கிட்டே தான் வாராருங்க. போதையில் இருந்த காரணத்தினாலையும் சரி நமக்கு உண்டு அப்படி தோணும் பொழுதுன்ட்டு அவரை பற்றி எதை பற்றியுமே அவர் சிந்திக்கல. மறுபடியும் வந்து அவர் நடை கட்டுறாரு. அப்படியே நடந்து வந்துக்கிட்டே இருக்கும்போது வந்து திடீர்னு கையில் உள்ள அந்த பார்சலை வந்து யாரோ வெடுக்குன்னு பிடிச்சி இழுக்கிற மாதிரி தெரிஞ்சிருக்கு நம்ம சுரேஷ்குமாருக்கு.
யோசனை பண்ணிக்கிட்டே சுரேஷ்குமார் வந்து திடுக்குன்னு பதறிக்கிட்டு கொஞ்சம் திரும்பி பார்க்காரு. என்னதான் போதையில் இருந்தாலும் சரி, என்னடா யாரோ நபர் இழுத்த மாதிரியே இருக்குன்னு சொல்லி அந்த போதையிலும் கூட அவருக்கு வந்து உணர்ச்சியெல்லாம் தெரியுதுங்க. சுற்றி முற்றி பார்க்காரு மறுபடியும். இது நம்ம மனப்பிராந்தியாக இருக்குமா, இது என்னது, சரி நம்ம போவோம், நம்ம வாட்டுக்கு நடந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாட்டுக்கு அப்புறம் நடையை பிடிச்சி அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்காரு. போய்கிட்டே இருக்கும்போது, தம்பி சாப்பாடை குடியா, எனக்கு கொடு, சாப்பாடை கொண்டா, தம்பி சாப்பாடை கொடுத்துட்டு போப்பா அப்படின்னு ஒரு அமானுஷ்யமாக ஒரு குரல் கேட்குற மாதிரியே இருந்திருக்கு இவருக்கு. பதறிக்கிட்டே அந்த நேரத்துக்கு வண்டியும் வரல, எதுவுமே வரல. இவருக்கு வந்து கொஞ்சம் பயமும் கூட. சுற்றி முற்றி பார்க்குறாரு, ஒன்றும் இல்லை, சாப்பாடு கையில் வச்சிருக்காரு. ஆனால் யாரோ கூப்பிடுற மாதிரியும் இருக்குது, பின்னாடியே பின்தொடர்ற மாதிரியே இருக்குது. இவர் பார்க்காரு, கொஞ்சம் யோசிச்சு பார்க்குறாரு. நம்ம ஊருக்கு இன்னும் வந்து நல்லா பார்த்தோன்னா ஒரு ரெண்டரை கிலோமீட்ரு, ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் இருக்கும். காலத்தை இழுத்து பிடிச்சி ஓடிடணும். அந்த போதையில தட்டு தடுமாறி ஒரு வழியாக வீட்டுக்கு வந்துட்டாருங்க. வீட்டுக்கு வாசலுக்கு வந்தோடனே தான் திரும்பி பார்க்காரு, யாரும் தரத்தி வராங்களான்னு. அது வரைக்கும் வந்து பதட்டத்தில் பயத்திலேயே தான் ஓடியாரு. ஆனால் பின்னாடி வந்து பார்க்குறாரு, ஒன்றுமே தெரியலை. வீட்டு வரைக்கும் வந்தாச்சு. சரின்னு சொல்லிட்டு கையில் உள்ள பார்சலை பார்க்காரு. கையில் பார்சல் தான் இருக்குது, உள்ள சாப்பாடு இல்லை. ஆமாங்க, பை கிழிஞ்சிருக்கு. எப்படி கிழிஞ்சது என்னன்னே தெரியல. நல்ல பையில தான் நம்ம ஃப்ரெண்டு கொடுத்தானே, சாப்பாட்டுக்கு இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு, சரி ப பரவாயில்ல போ, என்னத்தையோ நம்ம கொஞ்சம் டேஸ்ட் பார்த்துட்டோம், இந்நேரத்துக்கு போயிட்டு நம்ம இன்னொருக்கா போயா வாங்கி சாப்பிட முடியும் அப்படின்ட்டு அரை வயிற்று பசியில் அப்படியே படுத்துட்டாரு. வீட்டில் அப்படியே படுத்து தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிக்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து ஒரு தனி அறை தான். கொஞ்சம் சிரமப்பட்ட குடும்பம், கஷ்டப்பட்ட குடும்பமாக இருந்தாலும் சரி, இவருக்கு ஒரு அறை, அப்புறம் த தாய் தகப்பன் அப்பா அம்மா ஒரு அறையில் தூங்கிக்கிடுவாங்க. இவர் வந்து வீட்டுக்கும் வந்து கொஞ்சம் அடங்க மாட்டார். அதனால் முன்ன பின்ன வந்ததுனால ஒன்றும் அவங்க வீட்டில் வந்து ஒன்றும் கண்டுக்கல. அவர் வாட்டுக்குள்ளே படுத்திருக்காரு. படுத்து தூங்கும்போது திடீர்னு யாரோ காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு அமானுஷ்யமாக அவருக்கே தோணியிருக்கு. வெட்டுக்குன்னு இழுத்த மாதிரி இருந்திருக்கு. டக்குன்னு முழிச்சிட்டாரு. முழிச்சிட்டு சுற்றி முற்றி பார்க்காரு, ஒன்றுமே இல்லை. இவர் அந்த அரை போதையிலையும் கூட அங்கே நடந்த சம்பவம் இப்போ இங்கே நடக்கிறதே நினச்சிக்கிட்டு தூங்கவே இல்லைங்க. அப்படியே ஒரு ஓரமாகவே உட்காந்துக்கிட்டே அப்படியே முழிச்சு பார்த்துக்கிட்டே இருக்காரு. சுற்றி முற்றி சின்ன ரூமு தான், ஆனால் ரூமுக்குள்ளே யாருமே இல்லை. இவருக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும் மனசுக்குள்ளே. சரி என்னவா இருக்கும், கழுத கடவுள் மேலே பாரத்தை போட்டு தூங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடி வந்து என்ன பண்ணுறாரு, தண்ணி அறியாமல் நல்லா தூங்கிட்டாரு. தூங்கிக்கிட்டே இருக்கும்போது வந்து திடீர்னு யாரோ சப்புன்னு அடித்த மாதிரி ஏதோ ஒன்று தோணிருக்கு. பட்டாருன்னு எந்திரிச்சு பார்க்குறாரு. த கத்திட்டாரு. எதுக்க பார்க்குறாரு, யாரோ கருகருன்னு நிற்கிற மாதிரி இருந்திருக்கு. இவருக்கு பார்த்தோன்னே பயம், பயத்தில் அப்படி கத்திட்டாரு. உடனடியாக தாய் தாப்ப ரெண்டு பேரும் ஓடியாந்து, ஏ என்னடா ஆச்சு என்னடா ஆச்சுன்னு ஏதோ வந்து குடிச்சிட்டு ஏதாவது பண்ணிக்கிட்டு இருக்கேடா, இன்னைக்கு என்னடா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லைம்மா இந்த மாதிரி எல்லாம் ஆச்சுமா அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து அப்படியே பத பதட்டத்தை வந்து காமிக்கவும் அவங்க அப்பா அம்மா புரிஞ்சுக்கிட்டாங்க, பையனுக்கு ஏதோ நடந்திருக்கு, போதையில் இருக்கிறான், இருந்தாலும் சரி இவன் இப்படி நடந்துக்கிட மாட்டானே, வித்தியாசமாக இன்னைக்கு நடக்கிறான், அப்போ ஏதாவது இருக்குமோ அப்படின்ட்டு அவங்க வீட்டிலேயே வந்து பயந்துட்டாங்க. பயந்தோடனே சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தூங்குப்பா, அப்பா வேணாலும் உன் கூட நான் தூங்கிக்கிடுதேன், எங்கே போயிட்டு வந்தாங்க, இல்லை இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு வந்தேன், இந்த மாதிரிலாம் நடந்துச்சுன்னு எல்லாம் சொல்லும்போது வந்து வீட்டில் வந்து சரி புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஏனென்றால் அந்த கிராமத்து சாலையில் வந்து திடீர் திடீர்னு அமானுஷ்யமாக நிறைய சம்பவங்கள் நடக்குங்கிறது வந்து அவங்க அப்பாவுக்கு அவங்க அம்மாவுக்குலாம் கேள்விப்பட்டிருக்காங்க, தெரிஞ்சிருக்கு. அப்போ இதெல்லாம் கணக்கில் உண்டு. சரி ஓகே, இது என்னங்கிறத காலையில் பார்த்துரும் அப்படின்னு சொல்லிட்டு பையனை நல்லா தூங்க சொல்லிட்டாப்புல. அவங்க அப்பாவும் துணைக்கு இருந்த காரணத்தினால பையன் வந்து எதை பற்றி சிந்திக்காமல் நல்லா தூங்கிட்டார், அயர்ந்து தூங்கிட்டார். காலையில் எந்திரிச்ச உடனேயுமே வந்து சுரேஷ்குமார் வந்து அவங்க அப்பா அம்மா வா கோயிலுக்கு போயிட்டு வரும்னு இவர் வரமாட்டேங்கிறார். எதுக்கு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாரு. இவருக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் ஒரு பயம்தான் இருந்தாலும் எதுக்கு கோயிலுக்கு போய்கிட்டு, அவர் பெரும்பாலும் கோயிலுக்கு போன ஒரு காரணம்லாம் இல்லை, காரியம்லாம் கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து இவர் வந்து கோயிலுக்கு எதுக்கு போய்கிட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாரு வீட்டில். அப்போ உடனடியாக வந்து அவங்க அம்மா வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி நீ அந்த சாலையில் வந்திருக்க, ஏதாவது காற்று கருப்பை கண்டு நீ பயந்துருப்ப, அதனால தான் நைட்டு ஃபுல்லாக நீ தூங்கிட்டே கத்திக்கிட்டே இருந்த தூங்கியலெல்லாம், மேற்கொண்டு வந்து உங்கள் அப்பா வந்து உன் ரூமில் படுக்கையில் கூட நீ ஏதோ கொஞ்சம் முணங்கிக்கிட்டே தான் இருந்திருக்க, அதனால தான் உங்கள் அப்பாவும் சொன்னாங்க வா போயிட்டு வந்துடும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கும்போது சுரேஷ்குமார் யோசனை பண்ணி பார்த்துருக்காரு, சரி அப்படின்ட்டாரு. காரணம் என்னென்னா அந்த அமானுஷ்யத்தால் இவர் வந்து பாதிக்க தான் பட்டிருக்காரே ஒழிய இவரை வந்து அந்த அப்சர்வ் பண்ணலை, அந்த அமானுஷ்யம் வந்து இவரை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணலை. அந்த ஒரு கால காரணத்தினால வந்து இவர் வந்து நார்மலாக தான் இருக்கிறாரு. சரி என்னென்னு தான் பார்த்துருமே அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சரி அப்படின்ட்டாரு. அவங்க குலதெய்வம் கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க ஊருக்கு அவுட்டரில் உள்ள ஒரு தூண்டி மாடன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடசாமி தாங்க அவங்களுக்கு வந்து குலதெய்வம் கோயில். உடனடியாக அந்த கோயிலுக்கு வந்து போயிட்டாங்க. போன உடனேயுமே பூசாரிகிட்ட போய் எல்லாரும் சொல்லும்போது பூசாரி பார்த்துருக்காரு. பார்த்துட்டு அவர் கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுச்சு, சரி அப்படின்னு சொல்லிட்டு சாமி ஆடுறாரு. அவர் வந்து உடுக்கையெல்லாம் அடித்து பூஜையெல்லாம் பண்ணி சாமியை வர வச்சு சாமியை ஆடி இந்த பையனை கூப்பிட்டு உடனடியாக திருநீர் போட்டு விட்டு இந்த பையன்கிட்ட வந்து வருதி சொல்லியிருக்கு, உன் மகன் வந்து இந்த நேரத்தில் வந்து இங்கே வந்திருக்கான், ஒரு கன்னி பையனின் ஆன்மா. அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு விபத்தில் இறந்த பையன் ஒரு பையன் அங்கே வந்து ஆன்மாவாக சுற்றிக்கிட்டு வராரு அந்த கிராமத்து சாலையில். அந்த கிராமத்து சாலையில் மெய் மறந்து அவரும் அந்த விபத்து நடந்த அந்த நபரும் வந்து குடிக்கக்கூடிய ஒரு நபர் தான். அந்த நபர் வந்து குடி போதையில தான் போய் வண்டியில் போய் விழுந்து உயிரே போயிருச்சுங்க அவருக்கு. அப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால வந்து இந்த ஆன்மா வந்து அங்கேயே சுற்றிக்கிட்டே இருக்குது. பெரும்பாலும் அன் டைமில் வந்து யாரும் அங்கே வந்து போக்குவரத்து வந்து கொஞ்சம் குறைவு தான், வாகன வசதி வந்து அந்த அளவுக்கும் வராது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் உங்கள் பையன் மட்டும் தனியாக போயிருக்காப்புல, கையில் வந்து அந்த ஆன்மாவுக்கு பிடிச்ச பொருட்களை கொண்டு போன காரணத்தினால தான் உங்கள் பையனை வந்து அது துரத்தி எடுத்து எல்லாம் இது ஒன்று இருக்குது, பின்னாடியே துரத்தி வந்திருக்கு. இந்த பையன்கிட்ட உள்ள அந்த கறியையும் பிடுங்கிருச்சு. ஆனால் இவன் கையில் உள்ள அந்த பாட்டில் எப்படியாவது பிடுங்கிடணும்னு அது பின்தொடர்ந்தே தான் வந்திருக்கு. இவன் மூலியமாக எப்படியாவது அந்த பாட்டில் வந்து சுவைச்சிடணும் குடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே தான் பின்தொடர்ந்து வந்திருக்கு. இவனுக்கு வந்து அந்த பயத்திலையும் கூட என் பேரை சொல்லிக்கிட்டு என்னை மனசில் நினச்சிக்கிட்டு விறுவிறு நடந்து ஓடிய அந்த காரணத்தினால இவன் தப்பிச்சிட்டான். இவனை வந்து அந்த ஆன்மா வந்து பின்தொடருது. காரணம் என்னன்னா, இந்த பையனும் அந்த பையனும் ஒரு வயசு ஒட்ட தான். இவரும் தண்ணி அடிப்பார், நல்லா கறி கறி சாப்பிடுவார். அந்த பையனும் அப்படி ஒரு பையன்தான், விபத்திலே குடிச்சிட்டு தான் இறந்துருக்காரு. இப்படி ஒரு காரணத்தினால வந்து இவரை வந்து இந்த ஆன்மா வந்து பின்தொடர்ந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாமே அந்த பூசாரி சொல்கிறாரு. உடனடியாக அவங்க அப்பா அம்மா எப்படியாவது நீங்கள் தான் சாமி இந்த பையன் உடம்புல உள்ள அந்த இதை விரட்டணும், உன் பையனை வந்து அது உடம்புலலாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆனால் பின்தொடர்ந்து இனி அதுக்கிட்ட வராத அளவுக்கு நான் எல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக அந்த பையனுக்காக பூஜையெல்லாம் செஞ்சு அந்த பையனுக்கு பிரசாதத்தெல்லாம் வழங்கி தின்னாரெல்லாம் பூசி விட்டு அந்த ஆன்மாவிட்ட வந்து ஒரு சத்திய வாக்கு மூலம் மாதிரி என்ன தெரியுமா, நீ இறந்த உன் இடத்துக்கே வந்து இந்த பையன் வந்து படையல் வைப்பான், உனக்கு தேவையான எல்லா படையலையும் வைப்பான், நீ இனிமே இந்த பையன் உடம்புக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி மனசில் நினச்சி தான் அந்த பூஜையெல்லாம் செஞ்சு உடனடியாக கறிகிரி எல்லாம் ரெடி பண்ணி அந்த பையன் ஆன்மாவுக்கு தேவையான எல்லாமே கொண்டு போய் நீ எங்கே வச்சு தண்ணி அடிச்சோ அதே இடத்துல கொண்டு போய் வச்சிரு, வச்சு மனமுருகி வேண்டிட்டு வந்து உனக்கு பிரச்சனையே வராது அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தினால வந்து சரின்னு சொல்லி எதையும் பற்றி யோசிக்காமல் மறுக்காமல் உடனடியாகவே வந்து சுரேஷ்குமார் வந்து அந்த இடத்துல போய் ஒரு மத்தியான நேரத்துக்கு போய் எல்லாமே படையலெல்லாம் வச்சு கும்பிட்டுட்டு வந்துட்டாருங்க. இப்போ வரைக்கும் நம்ம சுரேஷ்குமாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த சம்பவம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணு அந்த காலகட்டத்தில் வந்து சுரேஷ்குமாருக்கு வந்து நடந்ததாக அவர் குறிப்பிட்டிருக்காருங்க. இப்போ வந்து நம்ம இந்த செய்தியின் மூலமாக என்ன கருத்து சொல்ல வரோம் அப்படின்னா, அன்டைமில் வந்து பெரும்பாலும் வந்து இரவு பொழுது வந்து இது போல் கரிகிரி கொண்டு போகக்கூடாது, அதுவும் கிராமத்து சாலையில் வந்து கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லி கிராமத்தில் எல்லாருமே பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த கரியின் மீது ப பற்று கொண்டு ஏதாவது ஒன்று பின்தொடர்ந்து வந்துருமோங்கிற ஒரு அச்சத்தில் தான் பெரியவங்க எல்லாருமே அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இவர் தனியாக போயிருக்காரு, கையில் சரக்கும் வச்சிருக்காரு, கறியும் வச்சிருக்காரு. இது மூணுமே வந்து அந்த ஆன்மாவுக்கு வந்து தேவையான ஒன்றாகி போச்சு. அந்த ஒரு காரணத்தினால தான் நம்ம சுரேஷ்குமாரை வந்து விரட்டியிருக்கொழிய வேற ஒன்றும் கிடையாதுங்க. ஆனால் இப்போ வரைக்கும் சுரேஷ்குமாருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. சுரேஷ்குமார் நல்லா தான் இருக்கார், தனியாக எங்கேயுமே போக மாட்டார். இப்போ கல்யாணம் முடிச்சு நல்ல முறையில் ஜாம் ஜாம் நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருக்காருங்க. நல்ல வேலைக்கு இப்போ போக ஆரம்பிச்சிட்டாரு. எல்லாம் இருக்கட்டும் நண்பர்களே. நம்ம காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நீங்கள் வந்து நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை வந்து அமைக்கிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிறோம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மேலும் வந்து புதிது புதிதாக அடுத்து நம் காணொலி ஓடுவோம், அதில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.